ஒரு நாள் லேட்டாக வந்துட்டேன். மெஸ் ரூமில் பாருங்க கூட்டத்தை, காலங்காத்தாலே. அது மட்டுமா,
எல்லாரும் boiler suit, all in boiler suit except cadet.
ஆளின் பாயில சுட்டு இங்கே ஒருத்தன் டீ கூட போட விடாம.
ஒரு நாள் தான் அவுட்டிங் போனேன். இன்றைக்கி அவுட்டிங் போகலான்னா எவ்வளோ பெரிய மீட்டிங் போயிட்டுருக்கு பாருங்க. ரொம்ப நேரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு இவர். அவுட்டிங் போகலாமா வேணாமான்னு. என்னத்த பண்ணுறது,
தமிழில் ஒரு பழமொழி உண்டு, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்.
அவர் போகலன்னு சொல்லிட்டு என்னையும் முடிச்சு வச்சு சாகடிக்கிறாரு. பிரேசில் வந்தாலே இப்படி தான். பிரேசில் வந்தாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாது. அந்த மூடு தான் நமக்கு.
ये सब देगा तो वापस देना पड़ेगा।
बाहर नहीं जाने का
एक दो काफ़ी जाएगा, शुगर हो जाएगा, बीपी लो हो जाएगा।
क्या क्या कुछ
मैम मेरा वीडियो में आपको स्टार्टिंग में एक ये बोलेगा, thanks to my बड़ा साहब फॉर स्पॉन्सरिंग the outing please. அவுட்டிங்கே போனாலும் கப்பலில் ஒரு 2 சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
बाहर जाएगा तो बाहर ही खाएगा ना।
என்ன சுகரில் கையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். I am ready
जो देखते हैं
sir.
वो एक्यूरेट नहीं है।
100 USD எடுத்துக்கிட்டேன். 100 USD.
देखो
क्या दिखाने का?
100 रियाल्स बोला, $100 नहीं है।
बड़ा सा को बोला ना, $100 लेके जाओ, वापस $20 दे दो।
என்னை பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு?
தெய்வம் மாதிரி இருக்குது. தெய்வம் வாழ்வது எங்கே?
ஏதோ சொல்ல ரோட்டில் போன்ற தூக்கி வேட்டிக்குள்ள போட்டுக்கின கதையா?
பார் $100. இன்னைக்கு second day outing. First day தாடியோடு வந்துட்டேன். இந்த ஊரில் எல்லாரும் வித்தியாசமாக பார்த்தாங்க. அதனால தான் தாடியை எடுத்துகிட்டு மீசையை எடுத்துகிட்டு பானிபூரி விற்கிற ஸ்டைலில் வந்தால் ஓகே. நானும் இன்றைக்கி செகண்ட் இன்ஜினியரும், முந்தானத்து சீஃப் இன்ஜினியர், இன்றைக்கி செகண்ட் இன்ஜினியர். தலைவர் வரலன்ட்டார். சரி, தலைவரால் நடக்க முடியாது, பரவாயில்ல. செகண்ட் இன்ஜினியர் நானும் வாக்கிங்லேயே போக போகிறோம். 50 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் என்ன?
5.
இன் 5 பிரேசில் மீன்ஸ் ஹிந்தி மே 50 கிலோமீட்டர். எஸ், நான் ஏற்கனவே இந்த ஊருக்கு வந்திருக்கேன். பட் அப்போ கார்னிவல் இல்லை, அதனால் கொஞ்சம் போர் அடிச்சுது. இப்போ கார்னிவல் இருக்கிறதுனால பீச் நல்லா டைம் பாஸ் ஆகுது. போயிட்டு என்ன பண்ணுறோம்?
Fish market smell से मालूम पड़ रहा आजा देख लेते हैं।
जाने का क्या? उन लोग उधर कार है, மீன் மார்க்கெட்டு, அப்படியே அங்கே sea food.
The smell is bad there.
अच्छा, you don't like the fish smell?
सड़ा हुआ नहीं अच्छा लगता है यार। I like but अंदर रुचि नहीं।
पब्लिक उधर बैठ के खा रहे हैं. அப்படி மீனை வாசம் பிடிச்சிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
Okay, I think we enter the beach road. <laughs> नहीं, हम लोग तो ऐसा ही बोलेगा ना, इंडियानो। போர்ட்லேயே நடந்தே வந்தாச்சு. ஒரு 4 கிலோமீட்டர் தான் இருக்கும் போல, 3-4 கிலோமீட்டர் தான் இருக்கும். நல்லா தான் இருந்துச்சு நடந்து வந்தது. உடனே பீச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த கடையா துக்கான் ठीक है. ரெண்டு ஜூஸ் வாங்கியாச்சு. ஜூஸை வாங்கிட்டு இங்கே வாலிபால் விளாண்டுருக்காங்க. அதை உட்காந்து கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்தா நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, பேஸ்கெட் பால், வாலிபால் கவர்மெண்ட் பீச்சில், மெரினா பீச்சில் விற்கிறத விற்றுட்டு பாருங்க இந்த ஆள்.
खाबार का भी वीडियो ले लो। स्केटिंग के लिए ये एरिया है,
ஐயா,
एक पूल लेके। I will first give them. ये बॉयल खा रहा है।
Pepperoni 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 मतलब क्या है?
Pepperoni. Pepperoni.
Pepperoni, okay.
Pepperoni मतलब क्या है?
कुछ होएगा ये बैंक पेपरोनी क्या है? चलो ट्राई करके देखते हैं।
हाँ ठीक है, वो मिक्स दिखाएगा आप लोग।
ये how much this?
mix
É queijo.
How much?
Ah, valor?
Value
Valor?
Quanto Quanto quanto?
कौन तो price?
10.
10, okay.
अच्छा, 10 तो 10 है तो 20 होगा। 10 10 Okay, 10னா 10.
और ये कितना है? How much is? 5.
अच्छा।